இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள் மேஷராசிக்கு இப்பொழுது எப்படியான கிரக பலன்கள் இருக்கு இதற்கு மேல் மாற்றங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்துறேன் இறைவன் அனுகிரகம் இறைவன் அருள் இருந்தால் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கைக்கு பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்னால் முடிந்த சிறிய ஒரு சின்ன விளக்கங்களாக இப்போ நான் உங்களுக்கு இதை கொடுத்துட்டு இருக்கேங்க உங்கள் வீட்டு தோழியாக இருந்து உங்கள் வீட்டு சகோதரியாக இருந்து என்னால் முடிந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும் வகையில் புதிய ஒரு முயற்சியில் விளக்கமாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் இறைவன் அனுகிரகத்தால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் இந்த பதிவின் மூலமாக பல நன்மைகளை கொடுப்பாருங்க ராசிக்காரர்களுக்கு இந்த காலமானது ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது மேஷராசிக்கு இப்போ கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனாகவே கொடுத்தாலும் என் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தாங்க இருந்துக்கிட்டு இருக்குது எனக்கு அதிலிருந்து மாற்றங்கள் ஏற்படலைன்னு வருத்தப்படுவீங்க நிறைய பரிகாரங்களும் பண்ணியாச்சுங்க நிறைய கோவில்களுக்கு போயாச்சு எத்தனையோ நாங்கள் வந்து பதிவுகளை பார்த்து அதன்படி செயல்படுத்தியிருக்கோம் ஆனால் எங்களுக்கு அதன் மூலமாக பல விதத்தில் பிரச்சனை தான் இருந்துகிட்ருக்கு சில பிரச்சனைகளுக்கு முடிவு இல்லாமலே போயிட்டுருக்குன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடிய மேஷராசிகளுக்கு இந்த பதிவு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துங்க ஏன்னா எல்லா கிரகங்களும் சரியாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பொதுவாக மேஷராசிக்கு பார்க்கும் பொழுது பலன்கள் நல்லபடியாக இருக்கு கிரகங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது ஆனால் அதையும் மீறி வந்து சரியா இல்லைன்னு பொழுது சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்குன்னு நம்ம முதல்ல பார்க்கணும் ஏன்னா சிலருக்கு ஒரு சில இடங்களில் சின்ன சின்னதா கிரகத்தால் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கிறது தெரிஞ்சு அதன்படி நம்ம மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம் அது தெரியாத பொழுது பொது பலனாக பார்க்கும் பொழுது நமக்கு எல்லாம் தான் இருக்குன்னு நம்ம நினைத்தாலும் தவறான சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்ம மன சங்கடப்படும் சரி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இது நடக்குதுன்ற எண்ணங்கள் ஏற்படும் அப்போ உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள் இல்லைங்க பொது பலன்லேயே நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்குது அதன்படி செயல்பட்டாலே எனக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்னா இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றம் ஏற்பட்டுடும் அதே போல் ஏழரை சனி இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பயத்தை கொடுக்குது அப்படின்னு பயத்தையும் பதட்டத்தையும் கொடுக்குது ராசிக்காரர்கள் மனதளவில் அது ஒரு பதட்டத்தோடு இருக்கிறீங்க அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க ஏழரை சனியில் ஆரம்ப கட்டம் நான் ஏற்கனவே போட்ட பதிவுகளையும் இதை தான் போட்டிருக்கேன் ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் கிடையாது சனி பாதிப்புக்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு கிடையாது அதே போல் உங்கள் செயல் மட்டும் நல்ல செயலாக இருந்து சரியான முடிவுகளை எடுத்தீங்கன்னா எந்த காலத்திலுமே உங்களுக்கு சனி பகவானால் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது ஏன்னா இந்த மாதத்தில் இந்த வரக்கூடிய காலங்களிலே நீங்கள் பார்க்கும் பொழுது லாப தாங்க அதாங்க அமர்ந்துட்டுருக்கார் உங்களுக்கு லாபத்தில் சனி பகவான் அந்த ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல நன்மைகள் தான் ஏற்படும் விரையச்சனியாக இருக்குது ஏழரை சனியாக இருக்குதுன்னு ஏதோ மனசை போட்டு சங்கடப்படுத்திக்கிட்டு அதன் மூலம் சில விஷயங்களை தடுக்கிறதான்னு நினச்சிக்கிட்டு நீங்களே போய் பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது கொஞ்சம் அமைதியாகவே இருந்து பாருங்கள் எதுவும் எனக்கு நடக்காது நான் நல்ல விதமாக இருப்பேன்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்பொழுது உங்கள் மனது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே போதுங்க இந்த காலகட்டம் அதுதான் மனசை தெளிவாக வச்சுக்கோங்க மனதளவில் இது நாள் வரையிலும் எத்தனையோ பிரச்சனையை சந்தித்து வந்தாச்சு ஏழரைச்சனி நடக்காததுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து தான் வந்துட்ருக்கீங்க நல்லா யோசிச்சு பாருங்கள் எத்தனை இடங்களில் எத்தனை கவலை எத்தனை கஷ்டம் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அதன் மூலம் அதில் இருந்து சரியான வழிகளை தேர்ந்தெடுத்து எத்தனையோ இடங்களில் வந்தாச்சு இப்போ ஏழரை சனியால் உங்களுக்கு என்ன பெரிய பாதிப்பு வந்துரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பாக வராதுங்க அதே போல் பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் பயந்த சுபாவமாகவே இருப்பீங்க எப்பயுமே ஒரு பய பயம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான முகத்தில் வந்து நீங்கள் என்ன தான் தைரியமாக இருந்தாலும் மனசளவில் நீங்கள் தைரியமாக இருந்தாலும் செயலில் கரெக்டாக இருந்தாலும் முகத்தை பார்க்கும் பொழுது எதையோ பயந்த மாதிரி எதையோ பறிகொடுத்த மாதிரியான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையே நீங்கள் இருக்கா மாதிரியான தோற்றங்கள் தெரியுது அதை மாதிரிலாம் இருக்காதிங்க ஏன்னா காலம் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் பெரிய கஷ்டத்தை கொடுக்காதுங்க தைரியமானவர்களாக நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் தைரியமாக தான் செய்வீங்க முயற்சி எல்லாம் தைரியமாக எடுக்கக்கூடிய ஆட்கள் சரியான முறையில் எல்லா விதத்திலும் நீங்கள் வந்து முயற்சி செய்வீங்க ஏன்னா புத்திசாலிகள் தான் நீங்கள் மேசராசியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடியவர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க எது ஒன்றும் நிதானம் இருக்காது ஆனால் வேகமாக செயல்படக்கூடியவர்கள் தான் இதனால் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் வரும் நீங்கள் வந்து பயப்பட வந்து சனி பகவான் இந்த மாதிரி இருக்காரு அந்த மாதிரி இருக்காருன்ற ஒரு பதட்டத்தோடே நீங்கள் காலத்தை கடத்துறீங்க வாண்டா நல்லபடியாக கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபச்சனியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு காலமும் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது இந்த காலம் ஏன்னா சனி பகவான் தொழிலுக்கு உரியவர் உங்களுடைய தொழிலே போயிடுச்சுங்க நிறைய பேர் வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இல்லை நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஆனால் வருமானம் இல்லாமல் இருக்குன்றவங்களுக்கு இப்போ வருமானம் அதிகரிக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும் முயற்சிகள் உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இது எல்லாமே ஒரு நல்ல மாற்றம் தாங்க இதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டோ கவலைப்பட்டுக்கிட்டோ இருக்க வேண்டிய காலகட்டம் கிடையாது சனி பகவான் அவர் அவர் வேலையை செய்வார் நீங்கள் உங்கள் கடமையை நிதானமாக செஞ்சுக்கிட்டு போவோம் வேகம் வேண்டாம் ஏன்னா அந்த வேகத்தில் ஏதாவது சிறிய தவறுகள் ஏற்பட வாய்ப்பு கொஞ்சம் நிதானத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி தான் ஆகணும் ஏன்னா உங்களோட இயல்பான வேலையை பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுவார்கள் மேஷராசி கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டுமே போதும் பெரிய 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 பிரச்சனைகள்லாம் வந்துருன்ற கவலையே வேணாங்க உங்களுக்கு அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாவது இடத்துல இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தராருங்க விபரீத ராஜ யோகத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் பயங்கர சப்போர்ட்டுங்க இந்த ராசிநாதன் சப்போர்ட் இருந்தாலே போதுங்க எந்த கிரகமும் உங்களுக்கு கிட்ட கூட நெருங்க முடியாதுங்க கஷ்டன்ற இடத்துக்கே உங்களை அனுமதிக்கவே மாட்டாங்க அவங்கவுங்க ராசிக்காரர்கள் வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அவங்களோட ராசிநாதன் சப்போர்ட் இருந்தாலே போதுங்க ஏன்னா கொஞ்சம் நாம் யோசிச்சு பாருங்களேன் நமக்கு வந்து கூட இருக்கிறவங்க சப்போர்ட் இருக்கணும் வெளியே இருக்கிறவங்க நம்மளுக்கு தொல்லை பண்ணுவாங்கன்னு நினச்சா நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க சரியாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க வெளியே இருக்கிறவங்களால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்களையும் நமக்கு சரியில்லைனா தான் நமக்கு பிரச்சனை எங்கேருந்து வந்தாலும் பிரச்சனை கூட இருக்கிறவங்களாலையும் பிரச்சனை இப்போ அப்படி பார்க்கும்பொழுது உங்கள் கூட இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் அப்போ அவர் உங்களுக்கு பயங்கரமான சப்போர்ட் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் நல்ல ஒரு பலகை இல்லாமல் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு மேஷராசியை பொறுத்தவரை இப்போ தொழில் மாற்றம் எப்படியோ ஒரு மாற்றம் ஏற்படுங்க நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி நினைக்காம இருந்தாலும் சரி எனக்கு தொழில் மாற்றம் வேணும் நீங்கள் எதிர்பார்ப்புகளோடு இருந்தாலும் சரி நான் இதுலேயே இருக்கிறேன்னா கூட ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாறுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை சவாய் பகவான் கொடுக்குறாரு அதுவும் நல்ல வாய்ப்பாக இருக்கும் இந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாற்றமானது உங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும் பொழுது முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கடன் சுமை குறையுங்க ஃபஸ்ட்டு கடன் தொல்லையில் தாங்க முடியாமல் இருக்கீங்க கடன் வந்து உங்களுக்கு இருக்கே கோசரம் கொஞ்சம் கூட குறையிலங்க இருக்கிறதுக்கு அதிகமாயிட்டே இருக்குதுங்க என்ன பண்ணுறதுனே தெரியலங்க நான் பயப்படாதேன்னு சொல்கிறீங்க ஆனால் எனக்கு பயப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே தான் இருந்துகிட்டு இருக்கேன்னு பலகீனமாக பேசக்கூடிய மேஷராசி கூட செவ்வாய் பகவான் மூலம் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் உங்களுக்கு கடன் சுமை படிப்படியாக குறையும் ஏன்னா பொருளாதார மாற்றம் ஏற்படுதுனாலே உங்களுக்கு கடன் சுமை குறைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம் பயப்பட மாட்டீங்க நாள் வரைக்கும் பதட்டத்தோடு பயத்தோடு இருந்த நீங்களே இந்த காலகட்டம் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா சனி பகவானும் லாபச்சனியாக இருந்து தைரியம் கொடுப்பாரு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பலத்தை கொடுக்குறாரு அப்போ மனதளவில் நீங்கள் சஞ்சலம் படக்கூடிய ஆட்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க அதே போல் செவ்வாய் பகவான் ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால வீடு கட்டாயிட்டு இருக்கேங்க ஆனால் பாதியிலே நிற்கிதுங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ அந்த வேலை ஆரம்பித்தீங்கன்னா சரியாக இருக்கும் உங்களுக்கு பலன் கிடைச்சிடும் இல்லை வீட்டில் இருக்கிறத நான் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கிறேங்க அப்படின்னா அதையே செய்யலாம் இடத்தை விற்றா எனக்கு பிரச்சனை தீந்துரும் ஆனால் விற்க முடியாத சூழ்நிலையில் இருக்க சிக்கலில் இருக்குன்றவங்களுக்கு அந்த சிக்கல் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய உரிய பொருள் உரிய அங்கீகாரத்தோடு விற்பனைக்கு வரக்கூடியதாக இருக்குதுங்க விற்றுடுவீங்க விற்றுட்டு அந்த கடனில் இருந்து குறையிறது இல்லை மனசுக்குள்ளே ஏதோ பயத்தில் இருந்தெல்லாம் விடுபட்டுருவீங்க வண்டி வாகனங்கள் வாகன சேர்க்கை ஏற்படுதுங்க உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது இல்லைங்க இந்த வண்டியெல்லாம் நான் விற்றுட்டு என்னோட கடனை அடைச்சிட்டு நான் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் அதை விற்பனை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது நல்லபடியாக அதை வித்துட்டு நன்மை தரக்கூடிய பலன் தரக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு சமீபத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது இப்போ வரக்கூடிய காலங்களில் உடனடியாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது கரெக்டாக பார்க்கணும் வண்டி வாகனத்தை வந்து வாங்குறதா இருந்தாலும் சரி விற்பனை செய்கிறதா இருந்தாலும் சரி அந்த பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வராது ஏன்னா தான் நீங்கள் சொன்னாலும் தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க லாபச்சனியாகவே இருந்தாலும் சரிங்க இந்த இந்த ஆரம்ப காலகட்டம் வேணால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருந்தாலும் நடு கண்டனம் சொல்லக்கூடிய ஜென்ம சனியில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது இன்னைக்கு நீங்கள் கொடுக்கறதோ அந்த டைம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இப்போ நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும் சரியாக அமைச்சிக்கிறது நல்லது அதே போல் இது நாள் வரையிலும் தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறுவதற்கான காலங்களாக இருக்குது வெற்றி அடைஞ்சிருவீங்க எதெல்லாம் பாதியில் நின்றுடுச்சோ எதெல்லாம் பாதியாக நின்று இது வரைக்கும் செய்ய முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்களோ அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி வீடு கட்டுறது இடம் வாங்குறது குழந்தைங்க படிப்பு கூட ஒரு சிலவங்களுக்கு மேற்படிப்பு படிக்க வைக்க முடியாமல் பாதியில் நின்றவங்களுக்கு கூட இப்போ நீங்கள் படிக்கணும்னு ஆர்வப்பட்டீங்கன்னா படிச்சிடலாம் குழந்தைங்களை படிக்க வச்சிடலாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் உங்களுக்கு செவ்வாய் ஆதரவாக இருக்குதுங்க வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்றது பலத்தை ஏற்படுத்துது அதே போல சூரியன் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டுங்க இப்ப வலுவாக இருக்கிறாருங்க சிம்ம ராசியில் அமர்ந்து ஆட்சியாக அமர்ந்து ஆட்சிநாதனாக உங்களுக்கு உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் தேவையில்லாத மன சங்கடங்கள்லாம் இப்போ குறையுதுங்க எதிரிகள் தொல்லை நீங்கிடும் முதல்ல சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொழில் போட்டி இருக்கலாம் நீங்கள் எது செஞ்சாலும் எதிர்க்கும் செஞ்சுக்கிட்டே இருப்பான் அதில் அவனுக்கு லாபமாக நஷ்டமானு கூட தெரியாது நீங்கள் எது பண்ணாலும் அவன் செய்வான் அது உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு அது லாபமாகவே இருந்தால் கூட அது ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்கும் நாம் எது பண்ணாலும் இவங்க பண்ணி தொலைகிறாங்கப்பா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலப்பா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு வலுவாக இருப்பதனால் எதிரிகள் உங்களுக்கு அந்த மாதிரி தொழில் போட்டியெலாம் இருக்காது அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதுவும் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்குலாம் இதெல்லாம் அதிகமாக அனுபவிச்சிருப்பீங்க நீங்கள் எதெல்லாம் பண்ணுறீங்களோ பக்கத்து வீட்டில் இருக்கவங்க அதெல்லாம் பண்ணுவாங்க சாதாரணமாக ஒரு நாளைக்கு பூ வச்சிங்கன்னா மறுநாள் அவங்க பூ வைப்பாங்க சாதாரணமாக ஒரு நாள் நீங்கள் டிஃபன் சாப்பிட்டீங்கன்னா அவங்க அன்றைக்கி டிஃபன் சாப்பிடுவாங்க சாதாரணமாக ஒரு நாள் சிரிச்சிட்டிங்கன்னா அவங்க அன்றைக்கி சிரிப்பாங்க அது வந்து உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் நாம் எது பண்ணாலும் ஒருத்தவங்க நம்மளை பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னும்போது எரிச்சலாக இருக்கும் இது வீட்டில் கூட சண்டையாக கூட மாறத்துக்கெலாம் வாய்ப்பு இருக்குது அவங்க என்ன பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க போகிறாங்க நீங்கள் மன உளைச்சலாக இருக்கும் பொழுது வீட்டில் அந்த கோபத்தை கா காமிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும் இதனால் வீட்டில் பல இடங்களில் வந்து பெண்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு ஆனால் இப்போ அதெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பை சூரியன் கொடுக்குறாங்க வீட்டுக்காரங்க உங்களை பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு அங்கே வேற மாதிரியான அமைப்பு ஏற்பட்டுடும் அப்போ நீங்கள் உங்களை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கான காலகட்டம் இது வந்துடும் இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் மானம் மரியாதை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் சுப பலனை தரக்கூடியதாக இருக்குதுங்க ஏன்னா அலட்சியப்படுத்துறதுனாலேயே பல பேர் வந்து மேஷராசிக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருந்திருக்கும் உங்களை யாருமே ஒரு பொருட்படுத்தாமே இருந்திருப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை உரிய அங்கீகாரம் கொடுக்கும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு தைரியமும் சந்தோஷமும் வரும் நம்மளும் ஆளாக இருக்கோம் நம்மளும் சரியாக தான் இருக்கோன்ற ஒரு தைரியம் வந்தால்தானே அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் செல்ல முடியும் அதே போல அடுத்த கட்ட நகர்வுக்கு தெளிவாக செல்வதற்கு சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காருங்க அடுத்ததான் பார்த்திங்கன்னா குரு பகவான் தனவாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இருக்காருங்க இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மூலமாக உங்களுக்கு தொழில் நல்லா இருக்குங்க தொழில் சிறப்பாக இருக்குது வாக்கு கொடுக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து கொடுங்க ஆனால் இந்த வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு வாக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் எப்படியாக இருந்தாலும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயமாக வரும் அதே போல் ஏதோ ஒரு சில இடத்துல பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி அட்வைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு நேரமும் உங்களுக்கு அமையும் ஆனால் அதெல்லாம் வேணாம் தான் நான் சொல்லுவேன் யாருக்குமே அட்வைஸ்லாம் பண்ணாதீங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த விதத்திலும் அறிவுரை கூறுவதை நிறுத்துவது நல்லது ஏன்னா நீங்கள் சொல்லிவிட்டு வர வரைக்கும் அவங்க மண்டே ஆட்டுவாங்க பின்னாடி அதிகமாக பேசுவாங்க உங்களை பற்றி அது தேவை இல்லாதது வேணாம் உங்களை பற்றி தரக்குறவாக பேசுவாங்க ஏன்னா நேரம் உங்களுக்கு அப்படி இருக்கிறதுனால வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார் குருன்றதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை ஏற்பட தான் செய்யும் பாருங்கள் நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள் இப்போ அது மாதிரியான ஒரு அமைப்பு வரும் உங்களை கூப்பிடுவாங்க இதை வந்து சொல்லுங்கள் கிட்ட சொல்லுங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லுங்கள் அப்படின்வாங்க சரி நல்லது தானே நினச்சி நீங்கள் போய் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் ஆகாதவர்களாக மாறிடுவீங்க சொல்ல சொன்னவங்களும் சேர்ந்துக்குவாங்க கேட்டுக்கிட்டவங்களும் சேர்ந்துக்குவாங்க நடுவில் நீங்கள் சாதாரணமாக போன நீங்கள் ஆகாதவர்களாக போவீங்க உங்களுக்கே அவங்க தேவையில்லாத சங்கடத்தை கொடுத்துருவாங்க உங்கள் பேரை கெடுத்துக்கிட்டுருவாங்க அதனால் முடிந்த வரைக்கும் பாகிஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாலும் அமைதி காப்பது நல்லது அதே போல் ஆசிரியர் தொழில் செய்யக்கூடிய மேஷராசியாக இருந்தாலும் சரி வக்கீல் பேச்சு திறமையோடு இருக்கக்கூடியவர்கள் பாடகர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வாக்குஸ்தானம் சிறப்பாக இருப்பதனால் அவங்க அந்த இடத்துல அங்கீகாரம் நல்லா கிடைக்கும் அவங்களுக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்க குரு பகவான் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கார் அதே போல் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகுங்க மேஷத்திற்கு திருமண யோகம் இருக்குது ஆனால் என்ன பண்ணுவாங்க இப்போ ஏழரை நடக்குதுங்க நான் எப்படிங்க திருமணம் பண்ணிக்கிறது பயமாக இருக்குங்கன்னு பயப்படுவீங்க உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நல்ல ஜோதிடம் காமிங்க உங்களுக்கு குரு பலன் சரியான அமைப்பில் இருந்து தசா புத்தி சரியாக இருந்தால் நடக்கும் பொழுதும் திருமணம் பண்ணலாங்க தவறே கிடையாது ஏன்னா இப்போ சுப விரய செலவு தான் ஆகறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்போ இந்த மாதிரியான விரயங்கள் ஆனாலும் உங்கள் வாழ்நாள் முழுக்க அது ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும் ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ விரயம் ஆகுதோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்களுக்கு பொருளாதார வரவும் இருக்குது ஏன்னா பொருளாதாரம் வந்தால் தானே நீங்கள் விரயம் பண்ணவே முடியும் விரைச்சனையில் இருந்தாலும் உங்களுக்கு பொருளாதார வரவு இருக்குது பணப்புழக்கம் ஏற்படும் ஒரு அமைதியான சூழ்நிலையை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குற குடும்பஸ்தானம் வரன் நல்ல வரன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்போ குரு பலனும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துது மேஷத்தை பொறுத்த வரையிலும் சனி பகவான் சரியாக அமையலைன்னா கூட குரு சரியாக அமைந்தால் பல பிரச்சனைகள் தீந்துரும் ஆனால் இப்போ க சனி பகவானும் உங்களுக்கு சிறப்பான பலனில் தராரு குரு பகவானும் உங்களுக்கு சிறப்பான பலன் தராரு உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தராரு அப்போ நீங்கள் எப்படி இருக்க வேண்டிய ஆளாக இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முன்னாடி முன்னோக்கி நகரக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க ஆனால் எல்லா இடத்தையும் நீங்கள் இருக்கிறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் என்னால் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் வரை காத்திருந்து ஆகணுங்க கண்டிப்பாக கிடைக்கும் என்ன காலம் மட்டும் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் ஒரு சிலருக்கு இன்னைக்கு கிடைக்கணும் இன்னொரு சிலருக்கு நாளைக்கு கிடைக்கலாம் அவ்வளோதான் ஆனால் கிடைக்காதுன்றது எதுவுமே கிடையாது இல்லையா அந்த புரிதல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை பல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் மேஷத்தை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா தொழில் நல்லா இருக்குதுங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலை உங்களுக்கு இல்லாதவர்களுக்கு வேலை இல்லை இல்லை படித்து முடித்தவர்களுக்கு வேலை முன்னேற்றம் ஏற்படும் கடன் சுமை மெதுவாக குறைவதற்கான வாய்பட கடன் வந்து குறைஞ்சிடும் படிப்படியாக குறைவதற்கான நிதி நிலைமையில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் பண வரவு ஏற்படும் ஏன்னா பண வரவு சரியாக ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருந்தாதானாங்க நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் அதில் கான்சென்ட்ரேட்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது அதே போல் குடும்பத்திலையும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் எந்த விதத்திலும் குடும்பத்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது குடும்ப சப்போர்ட் உங்களுக்கு இப்போ பலமாக இருக்குது அதே போல் உறவுகள் காதல் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக தான் இருக்குது ஏன்னா ஏழரை சனியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சிறப்பு அம்சத்தோடு தான் இருக்கிறீங்க முடிவு மட்டும் தெளிவாக எடுங்க அதுதான் எந்த முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு தெளிவாக எடுக்கணும் அவசரப்படக்கூடாது மேஷ ராசிக்கு ஆரம்பத்தில் சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேங்க அவசரம் இருக்கக்கூடாது உங்கள் ராசி எப்பொழுதும் வேகமாக செயல்படக்கூடியதாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை நிச்சயமாக கடைபிடிக்கணுங்க எந்த அளவுக்கு நீங்கள் நிதானமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்களை கூட நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு வெற்றியோடு போய்கிட்டே இருக்கலாம் ஒன்றே ஒன்று தாங்க இந்த காலகட்டத்தில் இருக்கிற கடனை நீங்கள் படிப்படியாக குறைச்சாலும் கடன் புதிய கடன்களை வாங்குவதை மட்டும் தவிர்க்கணுங்க ஏற்கனவே இருக்கிற கடனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை ஆனால் புதிய கடன் வாங்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத புதிய கடன் மூலம் பிரச்சனை இருக்குது அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கடன் வந்து குறையாது அதனால புதிய கடனை தவிர்த்துட்டு இயல்பாக வாழ்வதற்கான வாழ்க்கையை ஏற்படுத்திக்கோங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சுப பலனாக தாங்க இருக்குது எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் தவிர்த்துருங்க தரிசனமான நன்மை ஏற்படக்கூடிய காலகட்டம் மேஷத்திற்கு இது ஒரு பொற்காலமாக அமையுதுங்க